ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உடனே டிவிஎஸ் வந்து காமராஜர் இந்த வண்டியை கொடுத்தான். ஓ, ராஜாஜி வேணான்னு சொல்ல வண்டி இல்லையா, நான் எதுக்கு வச்சுக்கிறேன், வேணாயா அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் வந்து அவசியம் வந்து இதை வச்சுக்கணும். அப்படியா, சரி. பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட வந்து நாளைக்கு சட்டசபையில் கிழிக்க போகிறேன், திமுக ஆட்சிக்கு வந்து 3 மாதத்தில் என்னென்ன பண்ணாங்கன்னு அயோக்கியத்தனக்கு பூரா எடுத்திருக்கேன், ஒன்று விடாம, நாளைக்கு பாருங்க சட்டசபை அலற போகுது அப்படின்னு காமராஜர் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினச்சி சொல்லியிருக்கார். காலையில் சட்டசபைக்கு போகிறதுக்கு முன்னால் ராஜாஜி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது டிவிஎஸில் ஒரு செவர்லெட் கார் கொடுத்தாங்க ராஜாஜிக்கு. அவர் சொல்லிட்டா, நான் எனக்கு வேணாம் சார், நான் வேறு கார் வச்சுக்கிறேன், நான் என் சொந்த காரில் இவ்வளோ பெரிய வெளிநாட்டு கார் வேணான்ட்டார். இந்த கார் அப்படியே வந்துருந்துச்சு. காமராஜர் சீஃப் மினிஸ்டராக வந்துட்டார் 54ல். 52ல் அவர், இவர் 54ல். குலக்கல்வி சட்டம்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுலேருந்து காமராஜர் வந்துட்டார். உடனே டிவிஎஸ் வந்து காமராஜர் இந்த வண்டியை கொடுத்தாங்க. ஓ, ராஜாஜி வேணான்னு சொல்ல வண்டி இல்லையா, நான் எதுக்கு வச்சுக்கிறேன், வேணாயா அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் வந்து அவசியம் வந்து இதை வச்சுக்கணும். அப்படியா, சரி. அப்புறம் அதுக்கு என்ன ஊற்றுறது யார், நீங்களே ஊற்றிக்கங்க, இல்லை கவர்மெண்ட்டில் ஊற்றிங்க. சரி பண்ணி அதுக்கப்புறம் நான் கொடுத்துருவேன் சீஃப் மினிஸ்டர் முடிஞ்ச பிறகு. அப்படியே அது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அவர் காலமாயிட்டார், வண்டியை அனுப்பிச்சிட்டாங்க, வீடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க வண்டியை காமராஜர். அதுக்கப்புறம் காமராஜர் மண்டபம் கட்டுறாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ப. ராமச்சந்திரன்லாம் சேர்ந்து ஐயா உபயோகப்படுத்த கார் எங்கேயா இருக்குது அப்படின்னா பேரன் வச்சுருக்கான்னு சொல்லி பேரன்ட்ட போய் அந்த அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, டிவிஎஸ்ஸு பேரன் வச்சுருந்த காரை வாங்கிட்டு அவங்க கொண்டு போயிட்டாங்க. திருநெல்வேலியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க அவங்க ஊரில். என்ன கொண்டு வந்தோன்னே இவர் கேட்டு போய் ட்ரேஸ் பண்ணி போனால் பேரன் கொடுத்துட்டாரு. அந்த பேரனை விட்டு போய் நேராக டிவிஎஸ்ட்டை போன எடுத்துகிட்டு போங்கன்ட்டார். அதுக்கப்புறம் அந்த காரை கொண்டு வந்து இப்போ காமராஜர் மண்டபத்தில் அதை சும்மா எல்லாத்தையும் தூக்கி கம்பீரமாக அந்த காரை நிற்கிது. ஒரு காரை கூட அவர் உபயோகப்படுத்தாமல் இருந்தார். அதனால தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு எல்லோருக்கும் வந்து ஃபாரின் கார் கிடையாது, எல்லாருக்கும் அம்பாசிடர் யூஸ் பண்ணணும் என்று அவர் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார், இந்த எளிமைக்காக. அப்போ காமராஜர் உபயோகப்படுத்திய காரனுடைய வரலாறு இதுதான். அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், நீங்கள் பாருங்களேன், இங்கிருந்து திருச்சிக்கு போனாங்க. அவர்கிட்ட வேலை பார்த்த ஒரு ஆஃபீஸர் என்னிடம் சொன்னார், இங்கேருந்து திருச்சிக்கு போகிறதுக்கு காமராஜர் அவர்கள் அவர் கூட பிஏ மற்றவங்க எல்லாருமே ரோட் சைடில் போகிறாங்க காரில். அப்போ போகும்போது காமராஜர் அவர்கள் சொல்கிறாரு, பிஏ பார்த்து 2-3 பிஏக்கள் அதில் ஒருத்தரை பார்த்து, நீ 2 வீலர்ஸை பூரா எண்ணிக்க, நீ வந்து 4 வீலர்ஸ் எண்ணிக்க, நீ வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் எண்ணிக்க, நீ வந்து பெட்ரோல் பங்கெல்லாம் எண்ணிக்க அப்படின்ட்டார். இங்கேருந்து நேராக திருச்சி போயிட்டார். திருச்சி போனோன்னு அந்த அவங்க கொடுத்த அந்த புள்ளி விவரங்களை வாங்கி பார்த்தார். திருப்பி அங்கேருந்து மெட்ராஸ் வந்துட்டார். வந்தவுடனே அதே மாதிரி இதே மாதிரி எண்ணிக்கிட்டு வந்தாங்க. திருப்பியும் பெட்ரோல் பங்கு, 2 இருசக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள், அதில் பெரிய கனரக வாகனங்கள், பெட்ரோல் பங்குகள் இவ்வளவையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்தவுடனே செக்ரட்டரியேட்டில் வந்தவுடனே பிஏ பெரிய தலைமைச் செயலர் அதிகாரியை கூப்பிட்டு இந்த மாதிரி இத்தனை இவ்வளோ கிலோமீட்ரு இத்தனை பெட்ரோல் பங்க் இருக்குது, இவ்வளோ வெஹிக்கிள்ஸ்லாம் போகுது, இதை வச்சு நீங்கள் ஒரு கணக்கு போட்டு எத்தனை பெட்ரோல் பங்கு இன்னும் புதுசாக திறக்கலாம், இல்லைன்னா இந்த பெட்ரோல் பங்கு போதுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவங்கெல்லாம் கணக்கு போட்டு சொன்னாங்க, இன்னும் இத்தனை பெட்ரோல் பங்கு திறக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணிக்கை சொல்லியிருக்காங்க. உடனடியாக அத்தனை பெட்ரோல் பங்கையும் எந்தெந்த ஊரில் திறக்கணும்னு ஒரு ஆர்டர் போட்டு பெட்ரோல் பங்குகளையெல்லாம் திறந்தார் காமராஜர். திறப்பதற்கு ஆணையிட்டார். நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து திருச்சி போகிறதுக்கு ஒன்று தூங்கிட்டு போகலாம், இல்லை பேசிட்டு போகலாம். அப்படி போகும் பொழுது அவர் தன்னுடைய நாட்டினுடைய அபிவிருத்தி, மக்களுடைய தேவைக்காக எப்படி சிந்தித்திருக்கிறார் என்பதை நாம் மனதில் வைக்க வேண்டும். தண்டையார்பேட்டையில் ஏதோ ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரருடைய திருமணம், அந்த திருமணத்திற்கு ஒரு போகிறார். அது நிச்சயமாக வந்து அது அந்த இதை தாண்டி தான் போகணும், ரிசர்வ் பேங்க் அந்த இடத்த தாண்டி தான் போக வேண்டும். அங்கே போனால் அப்போ அந்த காலத்தில் இப்போ இருக்கிற பாலம் கிடையாது, அப்போல்லாம் ரயில்வே கேட் இருக்கும். இந்த ரயில்வே கேட்டில் ரொம்ப நேரமாக கார் நிற்கிது. இப்போ காமராஜர் கேட்டார், என்ன நிற்கிதே, இப்படி தான் மக்கள் எல்லாருமே காலையில் நிற்கிறாங்களா? ஆமையா அப்படின்னு. அப்படியா, இப்போ இங்கே ஒரு பெட்ரோல் இது போடணுமே, பாலம் போடணுமே. அப்படியா, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு, இந்த மாதிரி இந்த இடத்துல நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுதுப்பா, காலையில் தான் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு அதனால் நீங்கள் வந்து இதை வந்து பாலம் போடணும், அதுக்காக நம்ம டெல்லி போகணுங்க, அதுக்கு போய் அதிகாரத்தை எல்லாம் நம்ம கேட்கணும், இத்தனை ப்ரொசீஜர்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் உனக்கு வேணாம், பாலம் போடணுக்கா திட்டத்தை என்கிட்ட கொடு, நான் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட நான் ஃபோனில் பேசிக்கிறேன், இல்லை நானே பேசிக்கிறேன், உனக்கு எதுக்கு அதை பற்றி கவலை அப்படின்னு ஒன்று. ஏன்னா அவங்கெல்லாம் உடனே ஒரு 4-5 பேர் சேர்ந்து டெல்லி போய் அங்கே போய் நல்லா அனுபவிச்சுட்டு ஒரு வாரம் கழித்து அந்த உத்தரவெல்லாம் வாங்கிட்டு இப்படி ஒரே வார்த்தை நான் பேசிக்கிறேன்ட்டு உடனடியாக எல்லாத்தையும் எடுத்து நேரு அவர்களிடம், அப்போ பாரத பிரதமர் நேரு தான் பாரத பிரதமராக இருந்தார். அப்போ நேருக்கிட்ட பேசி அவர் உடனே சாங்ஷன் பண்ணிட்டார். உடனே கட்டப்பட்டது தான் அந்த பாலம். அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட ஒருத்தர் வரும்பொழுது காலையில் வந்தாங்கன்னா எவ்வளோ பேரை பார்த்துட்டு அப்புறம் போகிறது, இப்படியெல்லாம் இருக்குது. அவர்கிட்ட அதெல்லாம் கிடையாது. யாராவது பார்க்க வந்தால், பா 2 நாள் கழித்து அந்த குச்சலாம்பால் கல்யாண மண்டபத்தில் ஒரு கல்யாணம் இருக்குது, அது வந்துரு காலையில் அப்படிம்பார். காலையில் கல்யாணத்துக்கு போனார்னா அங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கினா ஒரு 7, 8, 10 பேர் வந்துடுவாங்க. அவர்களோட எல்லாம் பேசி அந்த அப்பாயின்மெண்ட் பூரா முடிச்சிருவார். வரும்போது கார்லையும் சில பேர்களை ஏற்றிட்டு வருவார். இன்னும் சில பேரை இங்கேருந்து மதுரை போகிறாருன்னா, அப்பா 10ஆம் தேதி வந்துரு அப்படின்னு சொல்லுவார். ட்ரெயினில் அவங்க ஃபஸ்ட் கிளாஸ்லாம் புக் பண்ணி வந்துடுவாங்க. விழுப்புரம் வரைக்கும் செங்கல்பட்டு வரைக்கும் பேசிக்கிட்டே போய் அது கார் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த பெருமுதலாளிகள் காரெல்லாம். அப்போ அங்கே அந்த காரில் ஏறி அவங்க போயிடுவாங்க. அதுக்குள்ளே மேட்டர் முடிஞ்சிருச்சு. செங்கல்பட்டு விழுப்புரத்துக்குள்ளே அந்த என்ன திட்டங்களை போட வேண்டும், இல்லை முதலமைச்சர் யாரிடம் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பேச வேண்டும் என்பதையெல்லாம் அந்த விழுப்புரத்துக்குள்ளே பேசி முடிச்சிருவார். இது ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டில் அவர் பண்ணுகின்ற வேலை. அது ரொம்ப அருமையான விஷயம். இப்போ பேரறிஞர் அண்ணா அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டார். 69 பிப்ரவரியில் போகிறாரு, 67 ஆட்சிக்கு வர்றாரு. 68 போல் அந்த சுகமில்லாத நேரத்தில் அண்ணாவுக்கும் இந்த விநாயகம் காங்கிரஸில் இருந்தார். ரொம்ப பெரிய படிப்பாளி. அவர் வந்து அவர் கொஞ்சம் நக்கலாக சொல்கிறார், ஆங்கிலத்தில் பெரிய ஆள் அவர் விநாயகம். அதனால் பல அர்த்தத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, your days are numbered அப்படின்னு இருக்கிறாரு. My steps R மெஷர்டுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுக்கு அடுத்த லைன் அதான் ஷேக்ஸ்பியர் இதில். அதாவது அவர் எப்படி ஆங்கிலத்தில் அவர் சொல்கிறாரோ அதுக்கு அடுத்த லைன் அவர் சொன்னார். இப்படியெல்லாம் ஒரு நாகரிகமான அறிவுபூர்வமான ஒருவருக்கு ஒருவர் உரையாடல்கள். அந்த விநாயகன் என்ன பண்ணார், திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு 3 மாதத்தில் எங்கேயோ 500, 1000, 2000 எங்கேயோ யாரோ ஒருத்தர் லஞ்சம் கஞ்சம் வாங்கியிருக்கிறது ஃபுல் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட வந்து, நாளைக்கு சட்டசபையில் கிழிக்க போகிறேன், திமுக ஆட்சிக்கு வந்து 3 மாதத்தில் என்னென்ன பண்ணாங்கன்னு அயோக்கியத்தனக்கு பூரா எடுத்திருக்கேன், ஒன்று விடாம, நாளைக்கு பாருங்க சட்டசபை அலற போகுது அப்படின்னு காமராஜர் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினைச்சு சொல்லியிருக்கார். காலையில் சட்டசபைக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வர்றேங்கிறேன், வாங்குறேங்க, என்னை காமிச்சிட்டு போங்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னோடனே, நான் ஐயா நான் காலையில் வந்து உங்கள்கிட்ட காமிச்சா சட்டசபைக்கே போவேன், நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாலே நான் வந்துடுறேன் அப்படின்னு நேராக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வந்த உடனே நம்ம வைரவனை கூப்பிட்டு, வைரவன் இந்த வத்தி பெட்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை படித்தே பார்க்கலையா, குச்சி வத்தி குச்சியை கொளுத்தி, வேறு வேலை இருந்தால் பாரியா, தமிழன் தானே அவன் ஆட்சிக்கு இப்போ தானே வந்திருக்கான், 6 மாதம் விடுங்கிறேன், அதுக்கப்புறம் பார்ப்போம். இன்னும் வந்த உடனே அவனும் தமிழன் தானே, என்ன பாகிஸ்தான்ல இருந்த அவன் தான் முடியா, இது ஒரு வேலைன்னு எடுத்துகிட்டு காலையில் எழுதிக்கிட்டு இவ்வளோ பேர் வந்து அதான் உன்ட்ட ஃபுல்லாக கேட்டீங்க, சட்டசபையில் போய் இதை பற்றி எதுவும் பேசக்கூடாது, நாட்டு மக்களுக்கு என்னென்னு பேச, அவன் மேலே குற்றம் சொல்லாத, மக்களுக்கு செய்யக்கூடிய ஏதாவது விஷயங்கள், அது செய்யாத சில திட்டங்கள் எல்லாம் சொல்லு போ அப்படின்ட்டாரு. விநாயகத்துக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கெல்லாம் வந்து சொல்ல விரும்பலை நான். அதை நான் மெட்ராஸில் கேள்விப்படும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. இப்போ இந்த காமராஜர் அவர்களுடைய இந்த மாதிரி ஒரு பிஹேவியர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.